aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma குறித்து அவதூறாக பேசிய திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran மீது நடவடிக்கை எடுக்க கோரி nellai மாவட்டம் தச்சநல்லூர் கரையிருப்பு பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் டி. சுந்தர்ராஜ் nellai மாநகர காவல்துறை ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளார். சம்பந்தப்பட்ட காணொலியை சமூக வலைதளத்தில் இருந்து நீக்க உத்தரவிட வேண்டும் என்றும் Gudiyatham Kumaran மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனு மீது நடவடிக்கை எடுப்பதாக nellai மாநகர காவல்துறை ஆணையாளர் உறுதியளித்துள்ளார்.
நான் நித்தம் நித்தம் வணங்கும் aiadmk கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு puratchithaai chinnamma அவர்களின் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு பெண்களை தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கும் திமுக பேச்சாளர் Gudiyatham Kumaran அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று Gudiyatham Kumaran அவர்கள் மீது tirunelveli மாநகர காவல் ஆணையாளர்களிடம் புகார் மனு கொடுத்திருக்கிறோம். அவர் புகாரின் அடிப்படையில் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று கூறுகிறார்கள். நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தின் அனுமதி பெற்று Gudiyatham Kumaran மீது வழக்கு பதிவு செய்யப்படும்.
திமுகவை சேர்ந்த குடியார Kumaran ஒரு நிர்வாகி அம்மா அவர்களை பற்றியும் chinnamma அவர்களை பற்றியும் அவதூறாக பேசியிருக்கிறாரு. அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது சம்பந்தமாக இன்னைக்கு tirunelveli commissioner ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இது மேலே நடவடிக்கை எடுக்கிறதா commissioner சார் உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தையும் நாங்கள் நாடுறதா இருக்கிறோம். இதே மாதிரி திமுக சேர்ந்த பேச்சாளர்கள் யாராவது தரக்குறைவாக பேசினாங்கன்னா அவங்க இந்த தென் மாவட்டத்தின் பக்கம் வந்தாங்கன்னா அதுக்கான சரியான பதிலடியை நாங்கள் கொடுப்போம்.
tirunelveli பக்கம் Gudiyatham Kumaran வந்தால் அவருக்கு வந்து வன்மையாக கண்டிப்போம், கருப்பு கொடி காமிப்போம். அவர் மேலே tirunelveli மாநகராட்சி மாநகர ஆணையாளர்கள்ட்ட, காவல்துறை ஆணையாளர்கிட்ட அவர் மேல் நடவடிக்கை எடுக்கும்படி மனு ஒன்று கொடுத்துள்ளோம். அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதிமொழி கொடுத்துள்ளார்கள். அப்படி எடுக்காத பட்சத்தில் மீண்டும் கோர்ட்டை நாடவும் நாங்கள் தயாராக உள்ளோம்.
nellai மாவட்ட aiadmk சார்பாக இன்று nellai மாநகர commissioner ஐ சந்திச்சு திமுகவோட தரங்கட்ட பேச்சாளர் நிர்வாகி அந்த Gudiyatham Kumaran மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். மாண்புமிகு அம்மா அவர்கள் குறித்தும் chinnamma அவர்கள் குறித்தும் ஒட்டுமொத்த பெண் இனத்தையே அவமானப்படுத்தும் விதமாக பேசி வரும் திமுக நிர்வாகிகளையும் திமுக பேச்சாளர்களையும் கண்டிக்கும் விதமாக இன்னைக்கு அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையிட்ட கேட்டிருக்கிறோம். மீண்டும் அவங்க இது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மீண்டும் நாங்கள் என்ன பண்ணோம்னா அடுத்ததாக கோர்ட்டை நாட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் aiadmk தொண்டர்களை திரட்டி Tirunelveli யில் மாபெரும் போராட்டம் நடத்துறதுக்கும் நாங்கள் தயங்க மாட்டோம்.